இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பிரசாதமும் கூட. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 2 கப்பு சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவலில் வந்து மண் தூசிலாம் இல்லாமல் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுத்துக்கணும். இப்போ அவல் நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது அதே கடாயில் ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இதையும் இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் நான் வறுத்த வேர்க்கடலை தோல்லாம் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வறுபடணும். ஓரளவுக்கு நல்லா வறுபட்டால் போதும். நம்ம இதையும் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி எல்லா பொருளையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்தது அதே கடாயில் பாதாம் வந்து ஒரு 10 பாதாம் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் நெய் 2 ஸ்பூன் சேர்த்து முந்திரி வந்து ஒரு 10 முந்திரியை உடச்சி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அதோட திராட்சை ஒரு கையளவு சேர்த்து அதையும் நம்ம வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா பொரிஞ்சு உப்பி வரட்டுன்னு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு உப்பி வந்துருச்சு. இப்போ நாம் இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்தது நம்ம அதே நெய்யில் தேங்காயை வறுத்துக்கிறோம். ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்தா தான் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக கெட்டும் போகாது லட்டு. அதனால் நல்லா இதையும் தேங்காயும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஆற வச்சுக்கலாம். நிலக்கடலையும் பாதாமும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்துடுறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து ஆற வச்சுருந்த சிகப்பு அவலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதோட பொட்டுக்கடலை வறுத்ததையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நிலக்கடலையும் பாதாமும் அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். தேங்காயும் அரை கப்பு வறுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரை 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அவலை நம்ம இந்த மாதிரி பொடியாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அவல், நிலக்கடலை, தேங்காய், பாதாம், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. அதோடு நம்ம நாட்டு சர்க்கரை பொடி பண்ணதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 3/4 கப்பு சரியாக இருக்கும். அதனால் எல்லா சர்க்கரையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ நெய் நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதில் 1/4 கப்பு நெய் எடுத்துக்கணும். அதை நல்லா சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணி இப்போ அதை அவலோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்குங்க. நெய் சூடாக இருக்கும். ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கிட்டு அப்புறமே கையால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா இருத்தி உருண்டை பிடிக்கணும். நீங்கள் நெய் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா வத வதன்னு போயிடும். அதனால் கரெக்டாக பிணைஞ்சு பிடிச்சி பார்த்து தான் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.